ஹாய் காய்ஸ், 12 வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை பண்ணுற கும்பாபிஷேகம், அதுவும் சொந்த ஊரில் போகாமல் இருக்க முடியுமா? அதனால தான் இன்றைக்கி கிளம்பிட்டோம். எனக்கு சாட்டர்டே சண்டே லீவுன்றனால நானும் ஹிரனும் சேர்ந்து ஊருக்கு கிளம்பிட்டுருக்கோம். இதே இது என் ஹஸ்பண்டுக்கு சாட்டர்டே ஆஃபீஸு, அதனால அவர் அதையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு சாட்டர்டே நைட் கிளம்பி சண்டே அங்கே ரீச் ஆவார். நாங்கள் இந்த பஸ்ஸில் தான் வந்தோம். ஆக்சுவலாக ப்ளூ பேர்ட் 5:30க்கு வர வேண்டிய பஸ்ஸு 6:35க்கு மேலே தான் வந்துச்சு. ஏன்னா இங்கே ஃபுல் ரெயின். எப்பயும் வந்து இறங்கணுன்னா என் தம்பி தான் கூப்பிட வருவான். மழையில் அவனும் நனைவான் நாங்களும் நனைவான்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிக்கலான்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி டெம்பிள் சிட்டியில் நல்லா காஃபி குடிச்சிட்டு அப்புறம் தான் ஆட்டோ ஏறி வந்தோம். வந்தோடனே எங்கள் அம்மா கூட ஒரு ரவுண்டு கடைக்கு போயாச்சு. அடுத்து என் தம்பி கூட ஒரு ரவுண்டு கடைக்கு போய் சாக்லேட் எல்லாம் வாங்கி சாப்பிட்டாச்சு. நானும் நல்லா ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டு எங்கள் அம்மா வீட்டில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு சரி நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் அம்மா வந்து கோயிலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கிளம்பி வந்துட்டேன். அதனால என் தம்பி என்ன பண்ணா, வா உன்னை வந்து மேலூருக்குள்ளே சுற்றி காட்டுறேன், மேலூர் எவ்வளோ டெவலப் ஆயிருக்குன்றதை நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வெறுப்பேற்றுக்காகவே கூட்டிகிட்டு போனான். எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி மேலூர் ரொம்ப டெவலப்மெண்ட்டே இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இல்லாத இடமே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. முன்னாடிலாம் ஒரு ஐஸ்கிரீம் கேக் கூட இங்கே இருக்காது. இப்போ ஐபேக்கோவில் ஆரம்பிச்சு வேஃபிள்ஸு, சைனீஸ் ஐட்டம், ஜிம்மு எல்லாமே இருக்கான். அதுவும் லேடிஸ் ஜிம்லாம் இருக்குன்றானுங்க.
முன்னாடிலாம் அதிகபட்சம் ஒரு யோகா கிளாஸ் தான் இருக்கும்.
இப்போ கட்டியிருக்க தேட்டர்லாம் பார்த்தா சென்னையில் இருக்க தேட்டருக்கே வந்து டஃப் கொடுக்குற லெவலுக்கு இருக்குது. நல்லா ஊரை சுற்றிட்டு ஏரியாவுக்குள்ளே வந்தோன்னா ஃபுல் லைட்ஸு, அப்படியே திருவிழா வைபு உள்ளே இறங்குது, அந்த லெவலுக்கு இருந்துச்சு. பாட்டெல்லாம் சும்மா தெறிக்க விட்டுருந்தாங்க. இங்கே மேலூரில் இருக்கிற காளியம்மன் கோயிலுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 30 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு குட்டி சாமி சிலை தான் வச்சு இங்கே கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த குட்டி சாமி சிலையும் கூட வந்து புளிய முத்து இருக்கு இல்லையா, அதை அரைச்சி அதில் வந்து செஞ்சு வச்சுருப்பாங்களாம். அதுவும் அந்த சாமிக்கு வந்து நாக்கு மட்டும் ரெட் கலரில் வெளியில் இருக்கிற மாதிரி இருக்குமா. இப்போயும் வந்து குட்டி பொண்ணாக தான் வந்து உள்ளே இருக்கிற சாமி இருப்பாங்க. மூர்த்தி சிறுசாக இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்ற மாதிரி இந்த குட்டி பொண்ணு. ஆனால் நம்ம என்ன வேண்டுனாலும் அது வந்து கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இதே இது நீங்கள் யாருக்கும் கெடுதலோ ஏதோ ஒன்று நினச்சி வேண்டுனோன்னா கண்டிப்பாக அதோட எதிர்வினையை நம்மளே அனுபவிப்போம். அந்த அளவுக்கு அதுக்கான எஃபெக்டையும் கொடுத்துருவாங்க நமக்கே. எங்கள் அப்பா அதனாலேயே சொல்லுவாங்க, எப்பயுமே சாமி கும்பிடும்போது நல்லதை நினைங்க, நல்லதே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹோமசாலையெல்லாம் அமைச்சு நல்லா ஹோமம் வளர்த்துட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு எங்கள் அம்மா கூட இருந்து திரும்பி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை கூப்பிட வந்துட்டோம். போன கும்பாபிஷேகத்தப்போ நான் வந்து 11த்தோ 12த்தோ படிச்சுட்டு இருந்திருப்பேன். அதை விட இந்த கும்பாபிஷேகம் பயங்கர விசேஷமாக பண்ணுறாங்க. இந்த ஊர் ஃபுல்லாக கட் அவுட்டு, எங்கே பார்த்தாலும் லைட்ஸு. இதுக்கெல்லாம் வந்து இங்கே இருக்க இளைஞரணி போஸ்டர்ஸ் நிறைய இருக்குது. அது மாதிரி இங்கே இருக்கிற செயலாளர், பொருளாளர், தலைவர்னு சொல்லிட்டு நிறைய போஸ்டிங்கில் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து பயங்கரமாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க.
கோயில் கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நானும் கொண்டாடணுன்றதுக்காக நம்ம எப்படியாவது ஒரு நாள் லீவ் போட்டுடலான்னு டிக்கெட்லாம் கூட போட்டாச்சு. ஆனா ஆஃபீஸ்ல அப்போதான் வந்து ஒரு ப்ராஜெக்ட்ல டிப்ளாய் ஆயிருந்தேன். இந்த டைம்ல நம்ம விட்டுட்டு போக முடியாதுன்றதுனால அந்த லீவையும் கேன்சல் பண்ணிட்டு நான் ஃபைனலா சாட்டர்டே சண்டே மட்டும்தான் வர முடிஞ்சிச்சு. ஃபங்க்ஷன்ஸ்லாம் போகும்போது நல்லா பன்னீர் தெளிச்சு வரவேற்பாங்க. அந்த மாதிரி கும்பாபிஷேகத்துக்கு போனா ஃபுல் மழை. ஆனா இவ்வளோ விடாத மழையிலையும் கொஞ்சம் கூட எதையும் குறை வைக்காம அவ்வளோ எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணியிருந்தாங்க. என்னென்னலாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, யாகசாலை அமைச்சு அங்க வந்து எல்லா சாமிக்கும் தனித்தனி கலசம் வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே விநாயகருக்கு ஒரு கலசம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் காளியம்மனுக்கு ஒரு கலசம், அதோட சேர்ந்து அம்மன் உருவமும் இருக்கிற மாதிரி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து கருப்பசாமிக்கு, அப்புறம் நாகம்மாக்கு, முருகன் இருக்கிறாரு, தட்சிணாமூர்த்தி இருக்காங்க. எல்லாருக்கும் தனித்தனி கலசம் வச்சிருந்தாங்க. கும்பாபிஷேகம் அப்படின்றதுனால மெயினா கருவறையில இருக்க சாமி எல்லாத்துக்கும் திரை போட்டுட்டு அது எல்லாத்தையும் வந்து நம்ம கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு அப்புறம் அந்த தண்ணி வச்சு சாமிக்கு வந்து அபிஷேகம்லாம் முடிச்சுதான் அதை ஓபன் பண்ணுவாங்க. அதனால மெயினா இருக்கிற கருவறை எல்லாமே வந்து திரை போட்டு வச்சிருந்தாங்க. கும்பாபிஷேகத்துக்கு தலைமை தாங்கிறதுக்காக NMS Sermathai women's காலேஜோட ஜெனரல் செக்ரட்டரி கரிகோல்ராஜ் சார் தான் வந்திருந்தாங்க. அவருக்கு வந்து சிறப்பு மரியாதை எல்லாமே செஞ்சாங்க. அது மாதிரி இந்த மேலூர் ஏரியாவோட MLA இருக்கார் இல்லையா, பெரிய புல்லான், அவரும் வந்திருந்தாரு. அவருக்கும் வந்து மரியாதை எல்லாம் செஞ்சு நல்ல சாமி தரிசனம் எல்லாமே பண்ணாங்க. இவங்க எல்லாரும் வந்தோடனே சிறப்பு தரிசனம் எல்லாம் சாமிக்கு நடந்துச்சு. எல்லாம் முடிச்சுட்டு நிறைய ரிச்சுவல்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னன்னு போய் பார்த்தா குதிரையெல்லாம் வந்து வர வச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி குதிரையெல்லாம் கூட்டிட்டு வந்து ஃபங்க்ஷன் எதுவுமே பண்ணது கிடையாது. ஆனா இந்த வட்டம் குதிரையெல்லாம் வந்துச்சு. அதுக்கு வந்து நிறைய மரியாதைலாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பசுமாடு கண்ணுக்குட்டி எல்லாம் கூட்டிட்டு வந்து கும்பாபிஷேகத்துக்காக உள்ள வச்சு நல்ல பூஜையெல்லாம் பண்ணாங்க. பண்ணிட்டு அதோட கோமியம்லாம் நிறைய தொளிச்சு விட்டாங்க. இந்த குட்டி பசங்கெல்லாம் இருக்குல்ல, தொளிக்கிறத பார்த்துட்டு அச்சச்சோ என் மேல தொளிச்சிட்டாங்களே அப்படின்னு ஓடினாங்க. ஆனா பெரியவங்க எல்லாரும் வந்து அந்த பசுமாட்டுக்கு பின்னாடி தொட்டு கும்பிட்டு அப்படிலாம் போனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த குதிரைக்கு முன்னாடி வந்து 2 தாத்தா பாட்டி உட்கார வச்சிருந்தாங்க. ஆக்சுவலா எங்க கோயில் சைட்ல இவங்க தான் வந்து தாத்தா பாட்டி வந்து ரொம்ப ஓல்ட் ஏஜ்ல இருக்கிறவங்க. இவங்களோட ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கணுன்றதுக்காக 2 தாத்தா பாட்டி அவங்கள உட்கார வச்சுட்டு அவங்க கிட்ட வந்து குட்டி பசங்க அங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களையும் அவங்க கிட்ட உட்கார வச்சிருந்தாங்க. ஏன் வந்து இந்த பொன் குழந்தைங்களை உட்கார வச்சிருக்காங்கன்னா, இங்க உள்ள இருக்கிற காளியம்மன் வந்து குட்டி பொண்ணு தான். அதனால இங்க கோயில்ல குட்டி பசங்க குட்டி பொண்ணுங்களுக்கு தான் மேக்சிமம் வந்து இம்பார்ட்டன்ஸ் அதிகம். அந்த காளியம்மனே வந்து குட்டி பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் மாலை, அவங்க மேல வந்து சேலை, வேஷ்டி எல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிடுற மாதிரி அவங்க கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கினோம். கும்பாபிஷேகத்தோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில 4 மணில ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே இது வந்து ஒரு 8 மணிக்குள்ள எல்லா இதையும் முடிச்சிருவாங்க. அப்புறம் யாகசாலையில இருக்கிற ஹோமம் நடக்கிறதெல்லாம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அங்க வந்து அழகா அந்தந்த சாமியோட உருவங்கள் எல்லாம் வேற அழகா வச்சிருந்தாங்க. நல்லா மழை பெய்யறனால உள்ள இருக்க மண்டபத்தையும் ஓபன் பண்ணி விட்டாங்க. மண்டபம் வந்து கோயிலோடதுதான். அதனால எல்லாரும் சாமி கும்பிட்டு உள்ள உட்காந்து நல்லா கதை பேசணும். ஹிரண் நல்லா ஆட்டம் போட்டுட்டு இருந்தான். அப்புறம் கிளம்பும் போது நல்லா சாமி கும்பிட்டோம். கேட்டதெல்லாம் கொடுக்குற காளியம்மனோட மொத்த அருளும் எல்லாருக்கும் நல்லா கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.